அனைவருக்கும் காலை வணக்கம். செப்டம்பர் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. தலைசிறந்த வங்காள நடிகர் இயக்குனர் உத்தம் குமார். தலைசிறந்த வங்காள நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளருமான என்ற பன்முகத்திறன் கொண்ட உத்தம் குமார் பிறந்த தினம் இன்று. Multiple personality, multiple cinematic personality. கொல்கத்தாவில் பிறந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. இவரது இயற்பெயர் அருண்குமார். சாட்டர்ஜி அப்படின்றது ஒரு ஜாதி பேராக தெரிகிறது, அதனால் நம்ம அதை நீக்கி விடுகிறோம். தெற்கு புறநகர் பகுதியில் பயின்ற பின் படிப்பை பாதியிலேயே விட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் கொல்கத்தா துறைமுகத்தில் குமஸ்தா வேலையில் சேர்ந்தார். இந்த காலகட்டத்தில் அமைச்சூர் நாடக குழுக்களில் இணைந்து நடித்தார். கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வாழ்ந்த இவரது குடும்பம் சொந்தமாக